எல்லோருக்கும் வணக்கங்க. Unnil Naan Sai Tamil. இன்னைக்கு நாம இந்த உலகத்துல இந்த பிரபஞ்சத்தோட தொடர்புல இருந்தா இந்த காஸ்மிக் பவர் நமக்கு என்னென்ன தரும். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோல சித்தர்கள் பத்தி நான் பேசியிருந்தேன். அதுல நான் சொல்லியிருந்தது என்னன்னா, பஞ்சபூதத்தோட தொடர்புல இருந்தா நாம நினைக்கிறது எல்லாமே நடக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதை ப்ரூஃபா இப்போ ஒரு மனிதர் செஞ்சு காட்டிட்டு இருக்காரு, வாழ்ந்துட்டு இருக்காரு. ஸ்ரீராம் சார் 1957 மண்டைக்கல் தெலுங்கானா டிஸ்ட்ரிக்ட்ல பிறக்கிறாரு. அவரு உஸ்மேனியா காலேஜ்ல MA MPhil முடிக்கிறாரு. இப்போ இங்கிலீஷ் ப்ரொஃபஸரா இருந்து ரிட்டையர்ட் ஆயிட்டாரு. ஆனா அவர் பண்ண செயல்கள், அவர் கூட இருக்கிறவங்க அதை பத்தி பகிர்ந்துக்கிறப்போ அவங்க நெகிழ்ற விஷயம் அவ்வளோ உண்மையா இருக்குது. அவரு பண்ண எல்லாத்துக்குமே எவிடன்ஸ் இருக்குது. சாதாரண மனிதர் தான், ஆனா அவர் பண்ண விஷயங்கள் எல்லாமே மிராக்கலான விஷயம். அது வாழும் சயின்டிபிக் சித்தர்னு கூட சொல்லலாம் அவரை. அதுல இருந்து நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு சில விஷயங்களை உங்ககிட்ட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு நினைச்சுதான் இந்த வீடியோவை பதிவு பண்றேன். அவரோட வீடியோஸ் எல்லாம் பெருசா எதுவுமே இல்லை. ஒரு சிலர் இன்டர்வியூஸ் கொடுத்துருக்காங்க. அந்த இன்டர்வியூஸ்ல பூபதி ராஜா பிலிம் ரைட்டர், அவரு தெலுங்கு இண்டஸ்ட்ரியில இருக்காரு. அவரை பத்தி டாக்குமெண்ட்ரி பதிவு பண்ணிட்டு இருக்காரு. ஒரு சில இன்டர்வியூஸ் எல்லாம் வச்சு நான் பாக்குறப்போ அதுல இருந்த பதிவுகளை உங்ககிட்ட பகிர்ந்துக்கலான்ட்டு நான் நினைச்சேன். அதுல இருந்து ஒரு சில விஷயங்களை நான் இப்ப பகிர்ந்துக்கிறேன். பூபதி ராஜா அவரு தெலுங்கு பிலிம் இண்டஸ்ட்ரியில ஒரு ரைட்டரா இருக்காரு. அவரு விவேகானந்தரை பத்தி ஒரு டாக்குமெண்ட்ரி பண்ணலாம் அப்படின்னு தேடிட்டு இருக்கிறப்போ ஸ்ரீராம் சாரை சந்திக்க நேருது. அவரு கூட பழகுறப்போ அவரை பற்றி தெரிஞ்சுக்கிறப்போ அதில் பெரிய மிராக்கிள் இருக்குது. அவர் பெரிய பெரிய விஷயங்களை சுலபமாக பண்ணுறதை பார்த்து ஆச்சரியப்பட்டு அவர்கிட்டயே கேட்டு அவரை பற்றி சின்ன டாக்குமெண்ட்ரி பதிவு பண்ணிட்டு இருக்காரு. அவர் ஸ்ரீராம் சார் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே அவருக்கே தெரியாமல் பல மிராக்கிள்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. இது வித்தை அப்படிங்கிறதெல்லாம் சொல்ல முடியாது. காஸ்மிக் எனர்ஜி, அதாவது இந்த பஞ்சபூதம் தானாவே அவருக்கு கொடுக்குற விஷயங்கள், இது எல்லாருனாலையுமே பண்ண முடியும். ஆனால் அந்த நிலைக்கு போகணும்னா நாம நம்மளை சுத்தமாக்கணும், இந்த பிரபஞ்சத்தோட தொடர்பை ஏற்படுத்திக்கணும். நம்ம ஸ்ரீராம் சாரை பத்தி பார்க்கலாம். அவர் குழந்தையா இருக்கும்போது ஸ்கூலுக்கு போயிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கிறப்போ அவங்க அம்மா சாக்லேட்ஸ் எல்லாம் கொடுத்துடுவாங்க. ஆனா இவர்கிட்ட 2 சாக்லேட் தான் இருக்குதுன்னா அது எடுக்க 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 வந்துகிட்டே இருக்குமா, எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே கொடுப்பாராம். ஆனா இவர் என்ன நினைச்சிருக்காருன்னா, நம்ம ஆக்சுவலா அவர் என்ன நினைச்சிருக்காருன்னா இது எல்லாருக்குமே நடக்கும் அப்படிங்கிறத அவர் நினைச்சிருக்காரு. ஆனா அது அவருக்கு மட்டும்தான் நடக்குங்கிறது அவர் வளர வளரதான் தெரிஞ்சிருக்குது. அவர் அப்படியே காலேஜ்லாம் முடிக்கிறப்போ அவரோட மாஸ்டர் ஸ்ரீராமகிருஷ்ணா அவர் தான் ஸ்ரீராம் சாரோட அதாவது குருன்னு சொல்லலாம். ஸ்ரீராம கிருஷ்ணா அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்ஸ்போர்ட் டிக்ஷனரியில ஏதாவது ஒரு சந்தேகம் அப்படின்னா இவரை கூப்பிட்டு தான் கரெக்ட் பண்ணுவாங்க. அவர் தான் ஸ்ரீராம் சாரோட மாஸ்டர். ஸ்ரீராம் சார் பார்த்தீங்கன்னா நிறைய நேரம் இயற்கை கூட தொடர்புலயே இருப்பாராம். பெருசா யார் கூடயும் பேச மாட்டாரு. அவரோட டைம் ஸ்பெண்ட் பண்றது எல்லாமே மரம், செடி, கொடி இந்த மாதிரி தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. அவர் சின்ன வயசா இருக்கிறப்போ சிவா ரெட்டி அப்படிங்கிற நண்பர் வீட்டுக்கு போயிருக்காரு. சிவா ரெட்டி யாருன்னு பார்த்தீங்கன்னா இப்போ டிரான்ஸ்போர்ட் சீஃப் ஆஃபீஸராக இருக்காரு ஹைதராபாத்தில். சின்ன வயசுல அவர் வீட்டுக்கு போகிறப்போ சின்ன பல்பு தான் இருக்குது அவர் வீட்டில். அது எரிஞ்சிட்டு இருக்குது, பெரிய வெளிச்சம் எதுவுமே இல்லை. சிவராம் சார் போயிட்டு ஏன் பல்பு சின்னதாக இருக்குது, வேற பல்பு எதுவும் இல்லையா, ஏன் வெளிச்சமாக இல்லை வீடு அப்படின்னு கேட்குறாரு. எங்களால் இவ்வளோதான் பண்ண முடியும், எங்ககிட்ட காசு இல்லை அப்படின்னு பகிர்ந்துக்கிறப்போ இவர் போய் அந்த பல்பை தொட்டு கழட்டி ஏதோ செஞ்சு திரும்பவும் மாட்டுறாரு. அந்த வீடே வெளிச்சம் ஆயிருச்சாம். அதை அவர் பகிர்ந்திருக்கிறாரு. ஸ்ரீராம் சார் நண்பர்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கிறப்போ இந்த பார்க்கில் அது மாதிரி உட்காந்து பேசிட்டு இருப்பாங்களாம். திடீர்னு தரையை தடவி ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுத்து தருவாரா சாப்பிட்றதுக்கு. இதெல்லாம் பகிர்ந்துக்கிறது யாருன்னா இப்ப இருக்கிற சயின்டிஸ்டா இருக்கிறாரு பிரதாப் சுந்தர்னு. அவர் இதை பத்தி பகிர்ந்திருக்கிறாரு. இதெல்லாம் நாம மேஜிக்னு எடுத்துக்கவே முடியாது. இவங்க பகிர்ந்துக்கிறது எல்லாருமே பெரிய பெரிய சுப்பீரியர் ஆபீசரா இருக்கிறாங்க, பெரிய பெரிய சயின்டிஸ்டா இருக்காங்க. அவங்கெல்லாம் பொய் சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது. தெலுங்கு இண்டஸ்ட்ரியில பவன் கல்யாண் உங்களுக்கு தெரியும். அவருக்கு ஸ்ரீராம் சார் தான் குரு. ஒரு தடவை ஸ்ரீராம் சார் பவன் கல்யாணை மீட் பண்ண போயிருக்காரு. அங்க ஷூட்டிங்ல இருந்திருக்காரு பவன் கல்யாண். இவர் போய் திருநீர் கொடுத்துருக்காரு, திருநீர் பேக்கெட்டு. இந்த திருநீர் பேக்கெட்லாம் இவரா எடுத்து தரதுதான். இது எங்க இருந்து வருதுன்னுலாம் தெரியாது, சும்மா அப்படி கையில இருந்து எடுத்து கொடுப்பாரு. இவர் அந்த திருநீர் எடுத்து வைக்கலாம் அப்படின்னு பவன் கல்யாண் வைக்கலான்னு போறப்போ அங்க பெரிய ஃபேன் ஒன்று ஓடிட்டு இருந்திருக்கு. இந்த திருநீர் பறக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸ்ரீராம் சார் திரும்பி பார்த்துருக்காரு, அந்த ஃபேன் அப்படியே நின்றுச்சான். இவர் திருநீர் வச்சுட்டு அந்த கவர் மூடி வச்சுட்டு திரும்பி இவர் ஸ்ரீராம் சார் அந்த ஃபேனை பார்த்த உடனே ஓட ஆரம்பிச்சுதான். இது பவன் கல்யாண் அவர் வந்து சொல்லலை, அங்கிருந்த அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்த கருணாகரன் அப்படிங்கிறவர் வந்து பூபதி ராஜா கிட்ட வந்து பகிர்ந்திருக்கிறாரு இந்த விஷயத்தை பத்தி. ஸ்ரீராம் சார் வந்து பாத்தீங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் வந்து ஸ்பிரிச்சுவல் கிளப் மீட்டிங்கு. அந்த மீட்டிங்ல நிறைய சயின்டிஸ்ட்டு, போலீஸ் ஆஃபீஸர்ஸு, பெரிய பெரியவங்க கலந்துக்கிறாங்க. அதுல அவரு சொல்றது என்னன்னா, everything predetermined, everything well determined அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா ஆல்ரெடி இங்க எல்லாமே நிர்ணயமாயிருக்குது, அது அதுபடிதான் நடக்கும், அதுல எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவரு ஸ்ரீராம் சார் என்ன பண்ணுவார்னா, இவரோட ப்ரெடிக்ஷன் எப்படி இருக்கும்னா, இவர் ஒரு லெட்டர் எழுதி கவர் போட்டு கொடுத்துருவாங்க. ஒரு 25 பேருக்கு ஒரே டைம்ல கொடுத்துருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, 3 வாரம் கழிச்சு நீங்க ஓப்பன் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுல நிறைய பேர் அந்த 3 வாரம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்க்குறப்போ இவர் என்ன எழுதியிருந்தாரோ அதுல என்ன படிக்கிறாங்களோ அதுதான் அவங்க வாழ்க்கையில நடந்திருக்குது. இது மாதிரி நிறைய பண்ணியிருக்காரு. தெலுங்கு இண்டஸ்ட்ரியில ஸ்ரீராம் பாலாஜிங்கிற ஒரு டைரக்டர், அவரோட படத்துல லிரிக்ஸ் ரைட்டரா சீதாராம் சாஸ்திரின்றவர் ஒரு பாடல் எழுதுறாரு. ஆனா ஸ்ரீராம் சார் அந்த பாட்டை 3 வாரத்துக்கு முன்னாடியே லெட்டர்ல எழுதி கவர் போட்டு ஸ்ரீராம் பாலாஜி கிட்ட கொடுத்துருக்காரு. இவர் பாட்டு எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தா இவர் எழுதின பாட்டும் இவர் கையில கொடுத்த அந்த லெட்டர்ல இருந்த வரிகளும் ஒரே மாதிரி இருந்திருக்குது. பெரிய பிரமிப்பா இருக்குது. நான் ஒரு சில விஷயங்கள் கேட்குறப்பவும் பார்க்குறப்பவும் பிரமிப்பா இருந்தது. அதுல ஒரு சில விஷயங்கள் நான் பகிர்ந்துகிட்டு இருக்கேன். பிரம்மானந்தம்னு தெலுங்குல காமெடி ஆக்டர் ஒரு ஷூட்டிங்ல என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த டைலாக் இப்படி பேச வேணாம், இந்த மாதிரி பேசலாம் அப்படின்னு அவர் பேசி முடிச்சிருக்காரு. ஆனால் இந்த டைலாக் தான் இவர் இப்படி தான் பேசுவாருன்னு இதுக்கு முன்னாடியே ஸ்ரீராம் சார் வந்து ஷூட்டிங்க்கு அவர் வருவார், அவர் இந்த டைலாக்கை மாற்றி இப்படி தான் பேசுவாருன்னு பதிவு பண்ணி லெட்டராக எழுதி கொடுத்துருக்காரு அந்த டைரக்டர் கிட்ட. ஆனால் அதெல்லாம் முடிச்சுட்டு இவர் யதார்த்தமாக அந்த லெட்டரை எடுத்து பார்க்குறப்போ அதே வார்த்தை அதே மாதிரி பிரம்மானந்தம் அவர் பேசியிருக்காரு. அவர் என்ன பதிவு பண்றாருன்னா, ஸ்ரீராம் சார், என்னால் நடக்கிறது எல்லாமே சொல்ல முடியும், ஆனால் நடக்கிறத எதையும் என்னால் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா நிறைய பேர் ப்ரெஷர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, எனக்கு இது சொல்லுங்க அது சொல்லுங்கன்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்கன்னு அவர் பதிவு பண்ணியிருக்காரு. நடக்கிறத என்னால் சொல்ல முடியும், ஆனால் நடக்கிறத எதையும் என்னால் மாற்ற முடியாது அப்படின்னு. இதோட ஒரு சில விஷயங்கள் கேள்விப்பட்ட வேதவியாசன் அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சீரடி சாய்பாபாவோட டிவோட்டி. சீரடி சாய்பாபாவை நிறைய இடத்துக்கு கொண்டு போனது அவர் தான். அவரோட பையன் அவரோட மேரேஜுக்கு சீனிவாசராஜா வந்து ஸ்ரீராம் சாருக்கு பத்திரிக்கை கொடுக்க போறாரு. அப்போ ஸ்ரீராம் சார் ஒரு கவர் ஒன்று மே 1ஆம் தேதி அவர் கையில கொடுக்குறாரு. நீங்க மேரேஜ் முடிச்சுட்டு அன்னைக்கு நைட்டு நீங்க கிஃப்டெல்லாம் ஓப்பன் பண்ணும்போது இந்த கவரை ஓப்பன் பண்ணுங்கன்னு கொடுத்துருக்காரு. மேரேஜுக்கு இவர்னால வர முடியல ஸ்ரீராம் சார்னால. ஆனா மே 7ஆம் தேதி மேரேஜ் முடிச்ச அன்னைக்கு நைட்டு ஸ்ரீராம் சாரே கூப்பிடுறாரு சீனிவாசராஜாக்கு. கூப்பிட்டு அந்த கவர் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்களா அப்படின்னு கேட்குறாரு. இவங்க மறந்துட்டாங்க, நான் லைன்லேயே இருக்கேன், நீங்கள் போய் கவர் ஓப்பன் பண்ணி பாருங்கன்னு பார்த்தா அவர் கொடுத்த கவரில் இவங்களுக்கு மேரேஜ் ஆகிற அந்த தாலி கட்டுற போட்டோ அதில் இருந்திருக்குது. அவங்க என்ன ட்ரெஸ் போட்டிருக்காங்க, கூட இருக்கிறவங்க என்ன ட்ரெஸ் போட்டிருக்காங்க, எல்லாமே அக்யூரேட்டா பதிவோட அந்த போட்டோ இருந்திருக்குது. ஆனால் அந்த போட்டோவை இவர் கொடுத்தது மே 1ஆம் தேதி, மேரேஜ் ஆகிறது மே 7ஆம் தேதி. இதுதான் காஸ்மிக் ஆல்பம் போட்டோ. அப்படின்னா காஸ்மிக் ஆல்பம்னா இந்த பிரபஞ்சத்துல பதிவுகள் இருந்துகிட்டே இருக்கும், நடக்க போற எல்லா விஷயமுமே பதிவுகளா இருக்கும். இப்ப நான் பேசுறது கூட இதுல பதிவுகளா இருக்கும். அதைத்தான் இவர் எடுத்து முதலே கொடுக்கிறார். இது மேஜிக் மாதிரி தெரியலாம், இல்லை வித்த காட்டுற மாதிரி தெரியலாம். ஆனால் இதுதான் உண்மை. மனசை நீங்கள் அமைதியாக வச்சுக்கிட்டீங்க, இந்த பிரபஞ்சத்தோட தொடர்பில் வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த பிரபஞ்சம், இந்த இயற்கை உங்கள் கூட பேசும். இது உண்மை, இது உணர முடியும். உங்களுக்கு எல்லாமே நல்லதுதான் நடக்கும். ஆனால் இதை நம்ம நம்புகிறோம் அப்படிங்கிற விஷயம் இல்லை, இதை நம்ம உணரக்கூடிய விஷயம். அதே சீனிவாசராஜு ஒரு புக்கு எழுதுறாரு, சர்ச் ஆஃப் காட் அப்படிங்கிறத பற்றி. அது யாரை பற்றினா சிவராம் சார் பற்றி தான் எழுதுறாரு. அந்த புக்கோட அட்டை படம், அதாவது முதல் பேஜில் அவரோட போட்டோவை போடணும்னு நினைக்கிறாரு. அதில் இவர் டேபிள் மேலே இருந்த ஒரு போட்டோவை பார்த்து ஸ்ரீராம் சார் கிட்ட இந்த போட்டோ வேணும்னு கேட்குறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, இந்த போட்டோ இது மட்டும்தான் இருக்குது, நெகட்டிவ் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. இது 25 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த போட்டோ, இதோட காப்பியில் எதுவும் இல்லை அப்படின்றாரு. சீனிவாச ராஜா கெஞ்சி எனக்கு கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்கிறாரு. சரி நீங்கள் போயிட்டு சாயங்காலம் வாங்க, நான் இருந்தால் எடுத்து வைக்கிறேன்றாரு. இவர் சாயங்காலம் வராரு. வந்து கேட்குறப்போ நெகட்டிவ் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் கையில் தேய்ச்சி ஒரு நெகட்டிவ் எடுத்து தராரு. அவர் சொல்லி தான் கொடுக்குறாரு, இந்த நெகட்டிவ் கொண்டு போங்க, வந்ததுன்னா ஓகே, வரலைன்னா விட்டுருங்க அப்படின்றாரு. இவர் ஸ்டுடியோ போயிட்டு அந்த நெகட்டிவ் கொடுத்து போட்டோ எடுத்துட்டாங்க. அந்த ஸ்டுடியோவில் கேட்குறாங்களா, எப்படி 25 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த போட்டோ மாதிரி இருக்கு, இந்த நெகட்டிவ் எப்படி பத்திரமா வச்சிருந்தீங்கன்னு கேட்குறாங்களாம். ரொம்ப மிராக்கிளா இருக்குங்க இந்த விஷயம்லாம் கேட்குறப்பவும் பார்க்குறப்பவும். இதுல ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க இல்லையா, இவரை நம்பாம இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இருப்பாங்கல்ல. அதுல ஒரு ஃப்ரெண்டு சொல்றாரு, நீ உண்மையாவே பண்றியா இல்லை இதெல்லாம் பொய்யா அப்படின்னு கேட்குறாரு. ஸ்ரீராம் சார் சொல்றாரு, நான் உனக்கு எதுவும் ப்ரூவ் பண்ணணும்னு அவசியம் இல்லை, நீ நம்புனா நம்ப, நம்பாம இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்றாரு. அவர் நண்பர் கேட்குறாரு, இல்லை நீ ஏதாவது ஒன்று எனக்கு ப்ரூவ் பண்ணி காட்டு அப்படிங்கிறாரு. சரி இன்னைக்கு நைட்டு உனக்கு ஒரு கனவு வரும், அந்த கனவுல இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்றாரு. அவர் ஃப்ரெண்டு நம்பவே இல்லை, நான் இன்னைக்கு ஃபுல்லாக தூங்கவே மாட்டேன், பார்க்கலாம் எப்படி கனவு வருது அப்படிங்கிறாரு. அது உன் இஷ்டம், நீ தூங்க தூங்காம போ, ஆனால் கண்டிப்பாக உனக்கு ஒரு கனவு வரும், அந்த கனவுல இதெல்லாம் நடக்கும்னு சொல்றாரு. இவர் நைட்டு ஃபுல்லாக தூங்காமையே இருந்துட்டு இருக்காரு. 2-3 மணிக்கு தானாக கண்ணை மூடி தூங்கிடுறாரு. தூங்கினதுக்கு அப்புறம் பார்த்தா ஸ்ரீராம் சார் என்ன சொன்னாரோ அது அவர் கனவுல வந்திருக்குது. அடுத்த நாள் காலையில ஸ்ரீராம் சார் காலேஜ் வர்றதுக்கு முன்னாடி அவர் வந்து நின்று அவரோட சீடராகவே ஆயிட்டார் அவர். இது மேஜிக் இல்லை, அந்த பிரபஞ்சம் இவருக்கு எவ்வளோ உதவி செய்யுது அப்படிங்கிறத பற்றி தான் நான் பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். அவரை நான் வந்து சொல்றதுனால எனக்கு எதுவும் இல்லை. நான் திரும்பவும் சொல்கிறேன், கடவுளுங்கிறது பிரபஞ்சம் மட்டும்தான். ஒரு தடவை இவங்க ஃப்ரெண்ட்ஸோட உட்காந்து ஸ்ரீராம் சார் எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போது லெமன் தேவைப்படுது சாப்பிட்ற இடத்துல. ஆனால் அந்த டேபிளில் லெமன் எதுவுமே இல்லை. ஸ்ரீராம் சார் ஒரு போட்டோவில் கையில் லெமன் வச்சிருக்கிற மாதிரி ஒரு போட்டோ இருந்திருக்குது. இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா அந்த போட்டோவை எடுத்து இப்படின்னு தடவி அந்த லெமனை மட்டும் தனியாக எடுத்திருக்காரு. போட்டோவில் லெமன் இல்லை, ஆனால் இவர் கையில் இருக்கு. எல்லாம் பார்த்தா மேஜிக் மாதிரி தெரியலாம், ஆனால் இதெல்லாமே ரியல். கூட இருக்கிறவங்க பதிவு பண்ண விஷயங்கள் மட்டும்தான். இதில் எதுவுமே நான் சேர்த்து சொல்லவே இல்லை. நான் ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தேன் இல்லையா, ஸ்ரீராமகிருஷ்ணா அவரோட மாஸ்டர், அவரோட குரு, அவர் ஒரு புக்கு தேடிட்டு இருக்காரு.
Mystery about the illusion thought. அந்த புக்கு எங்கேயுமே கிடைக்கல, நெட்டில் இல்லை, எங்கேயுமே இல்லை. அந்த புத்தகம் பதிவு பண்ணுறாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட கேட்டால் நெக்ஸ்ட் இயர் தான் நாங்கள் திரும்பவும் பதிவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இதை பற்றி ஸ்ரீராம் சார்கிட்ட பதிவு பண்ணுறாரு அவர். இந்த புக்கை நான் தேடி பார்த்தேன், எங்கேயுமே கிடைக்கல அப்படின்னு சொல்கிறாரு. இவரு கேட்டுட்டு ஒன்றும் சொல்லலை. ஆனால் அன்னைக்கு சாயங்காலம் ஸ்ரீனிவாச கிருஷ்ணா அவர் போயிட்டு அவரோட ரேக்கில் புக்கை தேடிட்டு இருக்கும்போது இந்த மிஸ்ட்ரி அபவுட் the illusion தாட்டுங்கிற புக்கு புதுசாக இருந்திருக்குதாங்க. இவர் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் கேட்குறாங்க, என்ன இதை யார் வாங்கி வச்சா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நான் இல்லை அப்படின்னு எல்லாருமே சொல்லியிருக்காங்க. அந்த புத்தகம் பதிவு பண்ணுற இடத்துலையும் கேட்டிருக்காங்க, இல்லை புத்தகமே நெக்ஸ்ட் இயர் தான் பிரிண்ட் பண்ணுவோன்னு சொல்கிறாங்க. ஆனால் இதை வந்து ஸ்ரீராம் சார் கிட்ட இவர் பகிர்றாரு. அப்படியா நீ கேட்ட புக் கிடைச்சிருச்சுல்ல அப்படின்னு அசால்ட்டாக சொல்லிட்டு இவர் கடந்து போயிட்டாராம். ரொம்ப ஆச்சரியமா இருக்குதுங்க. அதாவது ஒரு காஸ்மிக் எனர்ஜி அப்படிங்கிறது ஒரு புத்தகத்தையே தர முடியுங்கிறது ஆச்சரியமா இருக்குது. அது மட்டும் இல்லை, ஒரு படத்தோட சிடி ஒரு டைரக்டர் தேடிட்டு இருந்திருக்காரு. ஆனால் அந்த படத்தோட கேசட், சிடி இல்லை, கேசட்டு தேடிட்டு இருந்திருக்காரு. அது எங்கே தேடியுமே கிடைக்கல. ஸ்ரீராம் சார்கிட்ட வந்துட்டு சும்மா பகிர்றாரு, நான் ஒரு படத்தோட கேசட் தேடுறேன், அது கிடைக்கல, ஒரு ரெஃபரன்ஸுக்கு தேவைப்படுதுன்னு. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேக்கெட்ல இருந்து டிவிடியாக எடுத்து தராரு. அந்த கேசட் இல்லை, அந்த படத்தோட டிவிடி எடுத்து தராரு. என்னால் நம்பவே முடியல. பூபதி ராஜா ஒரு தடவை, நீங்கள் எல்லாருக்குமே என்னென்னமோ பண்ணுறீங்க, நான் உங்கள் கூட இவ்வளோ நாள் இருக்கேன், நீங்கள் ஏதாவது எனக்கு தர முடியுமான்னு கேட்குறாரு. உனக்கு என்ன வேணும்னு கேட்குறாரு. நீங்களே எது வேணால் கொடுங்க அப்படின்றாங்க. இவங்கெல்லாம் உட்காந்து பேசிட்டு இருக்கிறது ஒரு காஃபி ஷாப்பு. டக்குன்னு கையில இருந்து ஒரு விபூதி பேக்கெட் எடுத்து இவர் கையில் கொடுக்குறாரு. கொடுத்துட்டு, இந்த விபூதி பேக்கெட் கொடுத்துருக்கேன் இல்லையா, இது உனக்கு இல்லை, ஆனால் இது ஒருத்தருக்கு போய் சேரும், அவங்களுக்கு இது யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. ரீசன் பிஹைண்ட் this, இதுக்கு பின்னாடி ஒரு ரீசன் இருக்கு, அது அவங்களுக்கு போய் சேரும், ஆனால் அது உன் மூலியமா போய் சேருன்றாரு. இது ஒரு மாதம் ஆகுது, 2 மாதம் ஆகுது. இந்த திருநீர் அப்படியே ஒரு டைரக்டர் கலைப்புலி தானு ப்ரொடியூசர் அவங்க சன்னுக்கு போகுது. அவங்க சன்னோட ஃப்ரெண்டு ஒருத்தரோட குழந்தைக்கு வந்து பிட்ஸ் இருக்குது 6 வருஷமா. இந்த திருநீர் அந்த குழந்தைக்கு வச்ச 4-5 மணி நேரத்தில் அந்த குழந்தைக்கு அந்த பிட்ஸ் சரியாயிடுது. அப்புறம் தான் இவங்க எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி வரப்போ தான் பூபதி ராஜாக்கு இந்த நியூஸ் வருது. அப்போது அவர் சொன்ன ஞாபகங்கள் வருது. ரீசன் பிஹைண்ட் this அப்படின்னு சொல்லி இந்த திருநீர் பேக்கெட் கொடுத்தார் இல்லையா, இது நமக்கு கொடுக்கல, அந்த குழந்தைக்கு போய் சேர்றதுக்காக கொடுத்துருக்காரு அப்படின்னு. என்னால் நம்பவே முடியலைங்க. நான் திரும்பவும் பதிவு பண்ணணும்னு நினச்ச விஷயங்கள்ல இது ரொம்ப கம்மியான விஷயங்கள். இன்னும் அவர் நிறைய மிராக்கிள் பண்ணியிருக்காரு. அவரோட பதிவுகள்லாம் நம்ம கேட்டு பார்த்ததில்ல. இங்கே கடவுளுங்கிறது பிரபஞ்சம்தான். நீங்கள் யாரையும் யாரும் வழிபட வேண்டாம், என்னையும் வழிபட வேண்டாம், நானும் கடவுள் இல்லை, அவர் அந்த மாதிரி நடந்துக்கவும் இல்லை, சாதாரண மனிதராக தான் தோற்றம் அளிப்பார். நான் பார்த்த வரைக்குமே அவர் எங்கேயுமே அவரை பெருசாக காட்டிக்கிட்டதில்லை. எந்த ஒரு வீடியோலையும் நான் இந்த மிராக்கிள் பண்ணேன் அந்த மிராக்கிள் பண்ணேன்னு பேசினதில்லை. ஆனால் இங்கே சின்னதாக ஒன்று பண்ண ஒன்று அவங்க பெருசாக பேசுவாங்க. ஆனால் இவர் எந்த வீடியோலையும் எந்த இடத்துலையுமே அவர் வீடியோவே கொடுத்ததில்ல, யாருக்கிட்டேயும் மீட்டிங் கொடுத்ததில்ல, பேசுனதில்லை, எதுவுமே இல்லை. இதுக்கு கூட ரீசன் பிஹைண்ட் this இருக்கலாம், இதுக்கு பின்னாடியும் ஒரு காரணம் இருக்கலாம். இந்த மனிதரை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டதில் ரொம்ப சந்தோஷம். அதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டதில் ரொம்ப சந்தோஷம். முடிஞ்சால் அவரோட புத்தகம் இருக்குது, அமேசானில் இருக்குது, கடவுள் மறைநிலை ஆரம்பம் அப்படிங்கிற ஒரு புத்தகம் இங்கிலீஷில் இருக்கும். முடிஞ்சால் நீங்கள் வாங்கி அந்த புத்தகத்தை படித்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.